எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் பேரண்டிங் டாபிக்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், பிள்ளைகளுடனான உறவு, அதாவது ரிலேஷன்ஷிப் வித் கிட்ஸ். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்குங்க. ஏன்னா பேரண்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, இந்த பேசிக் இந்த ஒரு பிணைப்பை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணாம எல்லா பிரச்சனைகளுக்குமே இதுதான் மூல காரணம் தெரியாம அப்படியே விட்டுறாங்க. மற்ற விஷயத்துக்கு படிக்கணும், என் குழந்தை நான் சொல்றதை கேட்கணும், நல்லா படிக்கணும், நாளைக்கு ஒரு நல்ல குழந்தையா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு காணக்கூடிய பெற்றோர்கள் குழந்தைக்கு கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை கரெக்டா மெயின்டைன் பண்ண தவறிடுறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வித் கிட்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம்ங்க. நாளைக்கு ஒரு குழந்தைய நீங்க ஒரு நல்ல பண்பான ஒரு குழந்தையா உருவாக்கணும் அப்படின்னா, அதுக்கு அதோட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த ஸ்ட்ராங்கா நீங்க அதோட அன்பையும் பிணைப்பையும் உருவாக்கணும் அப்படின்னா, முதல்ல உங்களோட அன்பு குழந்தைகளுக்கு புரிய ஆரம்பிக்கணும். அதே நேரத்துல அந்த அன்போட லிமிட்டும் புரிய ஆரம்பிக்கணும். இந்த அன்பை நீங்க வெளிப்படுத்தும் போது குழந்தைகளுக்குள்ள ஒரு நம்பிக்கையை நீங்க விதைக்கணும். அம்மாவோட அன்பு எப்பயுமே உனக்கு உண்டு, இல்ல அப்பாவோட அன்பு எப்பயுமே உனக்கு உண்டு அப்படின்றத ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா உங்களோட அன்பு இருக்கணும். இந்த உணர்வுகளை நீங்க கரெக்டா வந்து வெளிப்படுத்திட்டு வரும்போது குழந்தைகளுக்கும் அம்மா அப்பா மேலேயும் நல்ல ஒரு நம்பிக்கை உருவாகும். இப்படி நீங்க உருவாக்கிட்டீங்கன்னாவே போதும், குழந்தைங்க அடுத்தது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்ககிட்ட வந்து தானாவே ஓபன் பண்ணி ஷேர் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க அடிக்கடி குழந்தைகள் கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம், நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், நீ இந்த விஷயத்துக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்க கிட்ட அக்னாலேஜ்மெண்ட் பண்ணி பேசணும். இப்படி பேசும்போது பாத்தீங்கன்னா, இந்த ஒரு சொல்லே போதும் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் மேல ஏகப்பட்ட நம்பிக்கை உணர்வை உருவாக்கி குழந்தைகள் வந்து வாயை திறந்து எந்த பிரச்சனை வந்தாலும் தான் பேரண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சில நேரத்துல தவறுதலா கூட போகுது அப்படின்னு சொல்லலாம். அன்பு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்துல நிறைய பேர் குடும்பத்துல ஒரு குழந்தைகளோ இல்ல இரு குழந்தைகளோ இருக்கக்கூடிய பட்சத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓவரா ஒரு எல்லை இல்லாம குழந்தைகள் மேல அன்பை வெளிப்படுத்துறாங்க. இப்படி வெளிப்படுத்தும் போது குழந்தைகளுக்கு கொஞ்ச நாளுக்குள்ளேயே அதோட வேல்யூ தெரியாம பெற்றோர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரிலேஷன்ஷிப்பை அவங்க அப்படியே குறைச்சிட்டே போயிடுறாங்க. ஸோ கரெக்டான எல்லையை வகுத்து அதுக்கேற்ற மாதிரி வழிகாட்டுதல் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணுங்க. அதிக அன்பை வெளிப்படுத்துறதும் இல்ல அன்பை வித்தியாசமா கோவ வடிவில ஸ்ட்ரிக்டா இருந்து வெளிப்படுத்துறதும் ரெண்டுமே தவறான பாதைகள். குழந்தைகளுக்கு அன்பை குறிப்பிட்ட விதத்துல வெளிப்படுத்தணும். அந்த வெளிப்படுத்துறது குழந்தைகளுக்கு புரிஞ்ச விதமா இருக்கணும்.
2வது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வெளிக்காட்டக்கூடிய அன்புக்கு நீங்க ஒழுக்கத்தோட சேர்ந்த மாதிரியான ஒரு அன்ப தான் கரெக்ட்டா நீங்க வழிகாட்டணும். குழந்தைகளுக்கு ஒழுக்கம் அப்படின்றது ஒரு தண்டனை குடுக்கக்கூடிய விஷயம் இல்ல. நம்ம வாழ்க்கையோட அத்தியாவசியமான விஷயம் அப்படின்ற டிஃபரன்ஸ நீங்க புரிய வைக்கணும். இந்த மாதிரி புரிய வைக்கிறதுக்கு எல்லாமே ரிலேஷன்ஷிப் கரெக்ட்டா இருந்தா மட்டும் தான் குழந்தைங்களோட இந்த மாரி ஒரு விஷயத்த நம்ம கொண்டு வர முடியும். எப்படி ரிலேஷன்ஷிப்ப கரெக்ட்டா மெயின்டெயின் பண்றது அப்படின்னா, குழந்தைகள்ட்ட அன்ப நீங்க காட்டுறீங்க அப்படின்னாவே, ஒரு தரமான நேரத்த பிள்ளைகளோட செலவிடணுங்க. அப்படி நீங்க ஒரு தரமான நேரத்த செலவிட்டீங்கனாவே, இந்த குழந்தைகளோடனான உறவு அப்படின்றது வலுப்படும். ஒரு கதை சொல்றதோ, இல்ல விளையாடுறதோ, இல்ல ஒண்ணா செஞ்சு சமைக்கிறதோ, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த பத்தி நீங்க பேசுறதோ, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைங்களோடனான உங்களோட உறவு நல்லா வலுப்பட ஆரம்பிக்கும். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கேட்பதும், புரிஞ்சு கொள்றதும். சில டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் பெரும்பாலான விஷயத்த கேட்கறதே கிடையாது. நெறைய விஷயத்த உணர்ந்துக்கிறாங்க. நீங்க ஒரு கதை சொல்லும்போது, ஓகே இப்படிதான் அம்மா ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. அப்பா இப்படிதான் ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாவே உணர்வாலேயே நீங்க சொல்ல வர விஷயத்த உணர்ந்துக்கக்கூடிய பக்குவத்துல அவங்க இருப்பாங்க. இதனால சில விஷயத்த சொல்லாமயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க என்ன அத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க மூலியமாவே கேட்டு புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கும், பெற்றோர்களுக்கும் இடையே உள்ள உறவு வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல வலுப்பட்டு இந்த இடைவெளி குறைஞ்சுக்கிட்டே வந்துரும். என்னதான் நம்ம ஒழுக்கமா இரு, நல்லா படி, காலையில எந்திரின்னு நெறைய விஷயம் சொன்னாலும், சில குழந்தைகள் அதை ஃபாலோ பண்ணாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே, பெற்றோர்களும் அதுக்கு மாதிரியா இல்லாம இருக்கிறது தான். நான் வந்துட்டு டைமுக்கு செய்ய மாட்டேன். ஆனா நீ மட்டும் செய்யின்னு சொன்னீங்கன்னா, குழந்தைகள் கண்டிப்பா ஃபாலோ பண்ணாது. ஸ்ட்ரிக்ட்டா இருக்க பேரண்ட்ஸ் கிட்ட குழந்தைகளும் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வந்து நம்மள பார்த்து தான் ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு இருக்கிறதால, குழந்தைகள என்ன செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ, பொறுமையா காலையில ஏஞ்சி அதுங்க ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ணி தான் வேலைய செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்களும் அத கரெக்ட்டா செய்யணும். குழந்தைகள் மத்தவங்க கூட வந்து மரியாதை குடுத்து பேசணும் அப்படின்னா, நீங்களும் மரியாதைய வெளிப்படுத்தணும். இப்படி பண்ணும்போது தான் குழந்தைகள் தான் என்ன செய்யறோம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட, பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமான விஷயங்க. ஸோ இப்படி நடைமுறையில நம்ம வந்து காட்டும்போது, குழந்தைகள் தானாவே வந்துட்டு நல்ல ஒரு வலுவான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள புரிதலோட வெளியில வர ஆரம்பிப்பாங்க. நாள்தோறுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு புரிதலும், இந்த பொறுமையும், இந்த அன்பு பரிமாறுறதும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு பயணம் மாதிரி தான். டெய்லியுமே நம்ம அத பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உறுதியாகுங்க. சரி, இந்த ரிலேஷன்ஷிப்ப நம்ம பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு வந்துட்டு என்ன என்ன செய்யணும்? என்ன என்ன ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இருக்கு? அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உறவின் அடிப்படை. நம்மளோட உறவோட அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அன்பும், அன்பை ஏத்துக்கிறதும், கொடுக்கறதும், வாங்குறதுங்க. பிள்ளைகள் தான் நம்ம உலகத்தோட முதல் இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த முதல் இடம் பெற்றோர்களுக்கு இருக்கும்போது, தான் குழந்தைகள் தான் தன்னோட சொத்து அப்படின்னு சொல்லும்போது, அந்த சொத்த வந்து ஒரு கரெக்டான விதத்துல உருவாக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளியோ, கல்லூரியோ இல்லங்க. நம்ம குடும்பம், நம்ம வீடு. அதுதான் வந்து குழந்தைகள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பக்குவப்படுத்தக்கூடிய இடம். அன்புனா என்ன? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதை எப்படி வெளிப்படுத்துறது? அப்படின்றது குடும்பத்திலருந்து தான் ஆரம்பிக்கணும்.
நீங்க வந்துட்டு முகம் பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். குழந்தைகள் வந்து உங்கள பார்த்து தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால உங்க அன்பு தான் வந்து குழந்தைகளோட மன வளர்ச்சிக்கான அடித்தளம். ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா, பிறக்கும்போது எல்லாமே வந்துட்டு நல்ல பிள்ளைகளா தாங்க பிறக்குறாங்க. அது நல்லவர்களா மாறுறதும், கெட்டவர்களாக மாறுவதும் நம்ம கையில தான் இருக்கு. அதாவது குடும்பத்தோட கையில தான் இருக்கு. குடும்பம்னு நம்ம சொல்றது நம்மளோட வீட்ட வந்து நம்ம சொல்லலாம். பெற்றோர்கள் குழந்தைகளுடன் எப்படி இருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் நல்லவர்களாக மாறி போறதும், கெட்டவர்களாக இருக்கிறதும் எல்லாமே வந்து இருக்கு. ஸோ இந்த குழந்தைகளோட இந்த பேசிக் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, "நீ இப்ப ரொம்ப கோவமா இருக்க போல இருக்கு. என்ன ஆச்சு?" அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குழந்தை கேட்கும்போது, குழந்தை ஆட்டோமேட்டிக்கா தனக்கு மனசுக்குள்ள என்ன அஃபெக்ட் ஆச்சு கொஞ்ச நேரத்துல சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைகளே தானா வந்துட்டு உங்ககிட்ட ஃபுல்லா அவங்களோட உணர்வுகள ஷேர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்பிக்கைய நீங்க ஏற்படுத்தி இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு எல்லைகள அமைக்கணுங்க. இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து குடுக்கறதும், இல்ல ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதும் தப்பு தான். இல்லன்னு என் குழந்தைகிட்ட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தேன். என் குழந்தைகள்கிட்ட வந்துட்டு இதெல்லாம் கிடைக்காது, இதெல்லாம் இல்லன்னு நான் சொல்ல மாட்டேன். எப்படியாவது லோன் போட்டாவது என் குழந்தைக்கு நான் வாங்கி குடுத்துருவேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியோட இருந்தீங்கன்னா, அத கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கட்டுப்பாடுன்றது கண்டிப்பா நம்ம விதிக்கணும். பொறுமைன்றது இருக்கணும். ஒரு பொருள் வந்து சும்மா கிடைக்கிறது இல்ல. அதுக்கு வந்து சில உழைப்புகள்லாம் நம்ம போட்டா தான் கிடைக்கும் அப்படின்றத புரியணும். அது நீங்க வாயால சொல்றத விட குழந்தைகள புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ண வைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு எல்லைகள் அமைக்கும்போது குழந்தைகள் கரெக்ட்டா அந்த பொருளோட அவசியத்த பத்தி புரிஞ்சுப்பாங்க. 3வது வந்து பார்த்தீங்கன்னா, நம்பிக்கைய உருவாக்கணுங்க. எந்த குழந்தையுமே பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை தவறு செய்யுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டார்ட்டிங்ல எடுத்தோனே பெரிய தவறு அது செய்யறது இல்ல. சின்ன சின்ன தவறுகளா செஞ்சு தான் பெரிய தவறுகளுக்குள்ள என்டர் ஆயிடுது. ஆனா சின்ன தவறு செய்யும் போதே அத கரெக்ட்டா நம்ம கிள்ளி எறிஞ்சிருந்தோம் அப்படின்னா, குழந்தைகள் அந்த தவற திரும்ப ரிப்பீட் பண்ணியிருக்காது. இல்ல பூதகரமான ஒரு விஷயத்த பண்ணியும் இருக்காது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகள் ஒரு தப்ப வந்து பண்ணிட்டு வந்துருச்சுன்னா, அத ஓப்பன் பண்ணி அத ஷேர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம குழந்தைகளுடைய நம்பிக்கைய உருவாக்கிக்கணுங்க. நம்பிக்கை இருந்தா மட்டும் தான் குழந்தைகள் தானாவே ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்ண வருவாங்க. ஸோ ஒரு நம்பிக்கைய உருவாக்கணும் அப்படின்னா, டெய்லி டெய்லி நீங்க குழந்தைகளோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி, நான் இருக்கேன் உனக்காக அப்படின்ற அந்த உணர்வ வந்து வெளிப்படுத்தணும். வாயால சொல்றத எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, கேலி கூத்தா ஒரு நாடக பாணியில இருக்கும். குழந்தைங்க கிட்ட நீங்களே வந்துட்டு கரெக்ட்டா அந்த உணர்வு விதத்துல அத நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது, என்ன நடந்துச்சு இன்னைக்கு ஸ்கூல்லன்னு ஒரு வார்த்தை போதுங்க நீங்க கேட்கறது. குழந்தைங்க தானாவே வந்து வீட்டுக்கு வந்து இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்றது வரிசையில லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு நம்ம நம்பிக்கையை உருவாக்குவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு.
இப்படி அவங்க ஷேர் பண்ணும்போதே, நீங்க அதுல நடந்திருக்க தவறையும் கரெக்ட்டா சுட்டிக்காட்டுனீங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு அது ஒரு நல்ல ஒழுக்கத்த உருவாக்கக்கூடிய வழியாவும் இருக்கும். 4வது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, கேட்கறது. குழந்தைகள் வந்து நெறைய பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நான் சொல்றத என் குழந்தை கேட்கவே கேட்காது அப்படின்றது தான். அது பெருமையாவும் சில பேரு சொல்லக்கூடிய நிலைமையில இப்ப ஆயிட்டாங்க. குழந்தைகள் ஏன் கேட்கல அப்படின்னா, நீங்க வந்து குழந்தைங்க கிட்ட எதிர்பார்த்தது எல்லாமே, குழந்தைகள் நல்ல பிள்ளைகளா வளரணும், நல்ல ஒழுக்கத்தோட வளரணும், நீங்க சொல்றத கேட்கணும் அப்படின்றது மட்டும் தான். அதே ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் பெற்றோர்களோட எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, ஒரு அன்ப கிடைக்கக்கூடிய ஒரு வழியாகவும், ஒரு ஒழுக்கத்த அழகா சொல்லக்கூடிய ஒரு பெற்றோராகவும் தான் என் பெற்றோர் இருக்கணும். நான் சொல்லக்கூடியதெல்லாம் கேட்கக்கூடியவங்களா என் பெற்றோர் இருக்கணும். ஆனா கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க அட்வைஸ் தான் பண்றாங்க அப்படின்னு தான் குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் மேல குறை வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க கேட்கக்கூடிய ஒரு விதத்த முதல்ல பேஸ் ஃபவுண்டேஷன கிரியேட் பண்ணுங்க. என் குழந்தை நான் சொல்றத கேட்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, நீங்க தான் கொஞ்சம் மாறி இருந்திருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்க குழந்தைகள் சொல்றத முதல்ல முழுமையா கேளுங்க. அப்படி நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்கன்னாவே, பிள்ளைகள் தான் சொல்றத வந்துட்டு அம்மா கேட்கறாங்க அப்படின்றத கரெக்ட்டா உணர்ந்துக்கிட்டாவே போதும். நீங்க சொல்றதையும் அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே செய்யணும், போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான நேரத்த செலவழிக்கணுங்க. தரமான நேரம் அப்படின்னா, குழந்தைகளோட ஒரே ரூம்ல உட்கார்ந்திருக்கிறது அப்படின்றது தரமான நேரம் கிடையாது. நீங்க வந்துட்டு அவங்க கூட இன்டராக்ட் பண்ணி பண்ணணும். ஒருவேளை அவங்க கூட சேர்ந்து விளையாடலாம், இல்ல அவங்க கூட ஏதாவது பேசிட்டு இருக்கலாம், இல்ல அவங்க கதை சொல்றத மொபைல்ல எதுவுமே பார்க்காம அவங்க முகத்த பார்த்து நீங்க கதை கேட்கலாம். அப்படி கேட்கும்போது தான் தனக்காக பெற்றோர்கள் இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்க, தான் பேசுறத லிசன் பண்றாங்கன்றது அந்த உணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்தினா தான், குழந்தைகளும் தெளிவா அடுத்த தடவையும் உங்ககிட்ட கதை சொல்ல வருவாங்க. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, என் குழந்தை டைம்க்கு எந்திக்கணும், நல்ல விதமா செய்யணும். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வந்தா, அவங்க நேர்ல வந்து கூட பேச மாட்றாங்க. மரியாதைனா என்னன்னே என் குழந்தைக்கு தெரியல. இதெல்லாம் எப்பதான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்திருந்தீங்கன்னா, அது முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தாங்க பெற்றோர்கள் தாங்க மாறி இருக்கணும். ஏன்னா, நம்ம எப்படி செய்யறோமோ அந்த விஷயத்த பார்த்து தான் பிள்ளைகள் நெறைய கத்துக்கிறாங்க. 30% தான் நீங்க வாய் வழியில சொல்லி திருத்த முடியும். மீதி 70% வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் நம்ம பார்த்து தான் கத்துக்கிறாங்க. ஸோ நீங்க தான் குழந்தைகளோட பிம்பம். நீங்க ஒரு சாம்பிளா இருக்கும்போது தான் பிள்ளைகள் உங்கள பார்த்து தான் கத்துப்பாங்க. வெளி இடங்களுக்கு போகும்போது நீங்க மரியாதையோட எப்படி மத்தவங்கள்ட்ட பேசுறீங்களோ, அத லிசன் பண்ணி அடுத்த தடவ அவங்களும் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ கோவமா இருக்கும்போதும், அமைதியா இருக்கும்போதும் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க செஞ்சு காமிச்சீங்கன்னா, அது குழந்தைகள் பார்த்துட்டு அவங்களும் அதே மாதிரி கோவத்த எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அழகா கொண்டு வருவாங்க. ஸோ நீங்க தான் ஒரு மாதிரியா இருக்கணும். குழந்தைகள் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும், செய்யணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க முதல்ல கரெக்ட்டா இருக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கைய குழந்தைகளோட நீங்க வளர்க்கறதால என்ன ஆகும்னா, ஒவ்வொரு குழந்தைகளும் ஒரு ஒரு தனித்தன்மை கொண்டவர்கள் தாங்க. ஆனா அவங்க தனித்தன்மைய அவங்க வெளிப்படுத்தக்கூடிய விஷயமே பெற்றோர்கள் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. அதாவது குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. அவர்களோட வேகம், ஆர்வம், திறமை இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். இத நம்ம கரெக்ட்டா வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணி குழந்தைகள வந்து தட்டிக் குடுத்து கொண்டு வர்றது தான் சிறந்த குழந்தைகளா, பெற்றோர்களுக்கு ஏத்த ஒரு குழந்தைகளா குழந்தைகள் வெளிப்படுவாங்க. இதையே கம்பேர் பண்ணிட்டுலாம் இருந்தீங்க அப்படின்னா, என்னதான் திறமை இருந்தாலும் குழந்தைகள் வந்து ஷைன் ஆகுறது இல்லங்க. ஸோ இந்த பிள்ளைகளோட உள்ள உறவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அன்பு, பொறுமை, நம்பிக்கை இந்த 3 முக்கியமான தூண்களால் தான் இருக்கு. இந்த அன்பு கரெக்டான விதத்துல காமிக்கணும். அத ரெகுலரா காமிக்கணும். அந்த ஒரு நம்பிக்கையை விதைக்கணும். நீங்க குழந்தைகள எப்பயுமே மாத்தணும் அப்படின்னு முயற்சிக்காம, புரிஞ்சு கொள்ள முயற்சிக்கோங்க. ஏன்னா, ஒரு குழந்தை வந்துட்டு மாறணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, குழந்தை ஏன் கேட்க மாட்டுது? நீங்க சொல்றத ஏன் கேட்க மாட்டுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. நம்ம மாறும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகளுடன் உள்ள உறவு அப்படின்றது ஒரு குடும்பத்தோட உயிரும், எதிர்காலமும் உள்ள ஒரு உறவு தான். இந்த உறவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது பேணுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ங்க. இந்த முக்கியமான இந்த உறவு வந்து இருக்கணும் அப்படின்னா, அவர்கள்ட்ட அன்போட முதல்ல அணுகணும். சின்ன சின்ன தவறு செஞ்சா கூட கோவப்படாம, அமைதியா அவங்க கிட்ட விளக்கும்போது, குழந்தைகள் வந்து ஆரம்பத்தில புரிஞ்சுக்காம இருந்தா கூட போக போக புரிஞ்சுப்பாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் செலவு பண்ற நேரத்த வந்து குறைச்சுக்கிட்டே வராம, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ள உறவு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நெருக்கத்த உருவாக்குங்க.
இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.